மடலாழி தாமரை ஆயிரத்தில் ஒன்று மலர் கண்ணிடந்திட தழுமே வழிவான் போல. அடலாழி தேருடைய இலங்கை கோனை அருவரை கீழடத்தானை அருளார் கருணை. கடலானை கஞ்சனு ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணார கண்டுய்ந்தேனே. திருச்சிற்றம்பலம். நல்ல அற்புதமான பதிகம். அப்பர் சுவாமிகள் இங்க இருக்கக்கூடிய பெருமானை எப்படியெல்லாம் ஒரு அடைமொழி கொடுத்து பாட வேண்டுமோ அப்படியெல்லாம் பாடி பாடி மகிழ்கிறார். இந்த பதிகத்தை பாடுகின்ற பொழுது இறைவன் நம் முன்னே காட்சி அளிப்பது போல ஒரு தோற்றம் நமக்கு நிகழும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதிகம். இந்த பதிகத்தை பாடுகிறவர்களுக்கு இறைவனை கண்டு மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நிலை கிடைக்கும் என்பதிலே எந்த ஒரு ஐயமும் இல்லை. இதைத் தொடர்ந்து நாம் அடுத்த திருக்கோயில் திருக்கோடிக்கா என்கின்ற தலத்தை நாம் சென்று அங்கே ஒரு 4 பதிகங்கள் உள்ளன. அதை பாடி திருமங்களக்குடி என்கின்ற தலத்தையும் நாம் சென்று தரிசனம் செய்து இன்றைய யாத்திரையை நிறைவு செய்து இறைவனுடைய திருவருளை நாம் சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம்.
இங்கிருந்து கோடிக்கு எவ்வளோ தூரம் ஐயா?
ரொம்ப தான், ஏறி உட்காந்து போயிடலாம்.
ஐயா. ஐயா.
நான் என்னவோ.